செல்கின்றேன். சென்ற வருடமே அண்ணன் ரூசனுடைய நினைவு நாளில் நான் இங்கு வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி நடப்பதாக இருந்தது. மிகப்பெரிய ஒரு பெரு மழை வெள்ளம் வந்த காரணத்தினால் அப்பொழுது என்னால் வர முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு பிறகு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அண்ணன் ரூசோ அவர்கள் இந்த மாவட்டத்திலே மிகச்சிறந்த கழக பணியாற்றி நம்முடைய கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக விளங்கியவர் தான். நம்முடைய தலைவர் அவர்களை எப்பொழுதெல்லாம் அப்பொழுது தளபதி என்று செல்லமாக அழைப்பார்கள். ஆனால் நம்முடைய தலைவருக்கு உண்மையாக தளபதியாக வாழ்ந்தவர் தான் அண்ணன் திரு ரூசோ அவர்கள். இன்றைக்கு அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் நம்முடைய சகோதரி ஜோன்ஸ் ரூசோ அவர்களும் அவருடைய அன்பு மகன் அவர்களும் தொடர்ந்து கழக பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவை எப்பவுமே குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்னன்னா குடும்பம் குடும்பமா வந்து மக்கள் பணியாற்றுகின்ற கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுடைய கழக பணி மேன்மேலும் செழிக்கட்டும் சிறக்கட்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி.